அப்பா சொன்னா கேளுங்க, உங்களுக்கே உடம்பு முடியாம இருக்கு. THIRUPATHI வரைக்கும் பயணம் வந்து அவஸ்தைப்படணுமா? பேசாம நீங்க வீட்டோட இருங்க, நாங்க மட்டும் THIRUPATHI போயிட்டு வர்றோம். பெரியவர் ராமானுஜத்திடம் அவர் மகன் பார்த்தசாரதி நிர்தாட்சண்யமாய் சொல்லிவிட்டான். அவர் மருமகள் நிர்மலா, இங்கிருந்தே மனசுக்குள்ள ஏழுமலையான நினைச்சு கும்பிட்டுக்கோங்க மாமா என்று சொல்லி கடுப்பேற்றினாள். அவர்கள் THIRUPATHI செல்ல சாமான்களை பேக் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். பேரன் வெங்கட்டுவும் பேத்தி சௌமியாவும் ராமானுஜத்தை இரக்கத்துடன் பார்த்துவிட்டு, பாவம்டா, தாத்தாவை விட்டுட்டு நாம மட்டும் THIRUPATHI போறோம் என்று தங்களுக்குள் பேசியபடி நகர்ந்தார்கள். பரிதாபமாக நாற்காலியில் அமர்ந்திருந்தார் ராமானுஜம். அவர் மனைவி வைதேகியும் மகள் மல்லிகாவும் அருகில் வர தன் ஆதங்கத்தை அவர்களிடம் கொட்டி தீர்த்தார். நான் என்ன நடக்க முடியாமலா இருக்கேன்? ஏதோ பக்கவாதம் வந்ததால கொஞ்சம் கை கால் இழுத்துக்குச்சு. அதுக்கும் வைத்தியம் பார்த்து பிசியோதெரபி செய்து ஓரளவு நடக்கிற அளவு ஆகிட்டேன். எனக்கு மட்டும் THIRUPATHI வந்து பெருமாளை தரிசிக்கணும்னு ஆசை இருக்காதா? THIRUPATHIயில என் மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு சலுகை உண்டே, அப்புறம் என்ன? மகள் மல்லிகா குறுக்கே புகுந்தாள். நீங்க வார வாரம் நம்ம ஊர் பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரவே எவ்வளவோ சிரமப்படுறீங்க. இதுல THIRUPATHIக்கு எதுக்குப்பா வர்றேன்னு அடம் பிடிக்கிறீங்க? வைதேகி அவரிடம் கெஞ்சும் தோணியில் சொன்னாள். நாங்க புறப்படுறப்போ நீங்க முகத்தை தூக்கி வச்சிக்காதீங்க, பார்த்தசாரதிக்கு கோபம் வந்துடும், அப்புறம் THIRUPATHI பயணத்தையே நிறுத்திடுவான். ஒட்டுமொத்த குடும்பமே அவரை புறக்கணித்தது அவருக்கு மன உளைச்சலை தந்தது. தோசை சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சிடுறேன், சாம்பாரும் வச்சிடுறேன், ராத்திரி சாப்பிடுங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு பக்கத்து மெஸ்லேருந்து வேளா வேலைக்கு டிஃபன் சாப்பாடு கொண்டு வந்து தந்துடுவாங்க, சாப்பிட்டுக்கோங்க என்று வைதேகி பொறுப்பாய் சொன்னபோது, எனக்கு தெரியும் நீ போ என்று எரிந்து விழுந்தார் ராமானுஜம். அவருடைய கோபத்தை வேறு யாரிடம் காட்ட முடியும்? அவர்கள் கிளம்பும் போது பார்த்தசாரதி போயிட்டு வரேன்பா என்றதற்கு, சரி சந்தோஷமா போயிட்டு வாங்க என்றார் ஆச்சாமையுடன். உங்களுக்கும் சேர்த்து நான் வெங்கடாச்சலபதியை வேண்டிக்கிறேங்க என்று சொன்னாள் வைதேகி. பகல் நேரம் யாருமில்லாத தனிமையில் ஊர்ந்து போய் இரவு வந்துவிட்டது. பூஜை அறையில் THIRUPATHI வெங்கடாச்சலபதி பத்மாவதி தாயார் படத்தின் முன்பு நின்று, பெருமாளே, உன் சந்நிதிக்கு வந்து உன்னை தரிசனம் பண்ண எனக்கு கொடுத்து வைக்கல, என்னை மன்னிச்சிடு என்று வேண்டிக் கொண்ட போது அவருக்கு அழுகையே வந்துவிடும் போலிருந்தது. சமையல் கட்டுக்கு போய் இரவு நேர டிஃபனை எடுத்து வந்து சாப்பிட்ட பின் வீட்டின் முன்பக்க சிட்டவுட்டில் ஆஸ்வாசமாய் அமர்ந்தார். சில்லென்று வீசிய காற்றில் நினைவுகள் நீந்தின. ராமானுஜம் ஒரு தனியார் கம்பெனியில் பொறுப்பான வேலையில் இருந்தார். ஒரு மகன் ஒரு மகள் என்று அளவான குடும்பம். மகனுக்கு திருமணம் செய்து வைத்து பேரன் பேத்தியும் கண்டுவிட்டார். மகன் பார்த்தசாரதி அரசு உத்தியோகத்தில் சேர்ந்து எல்லாம் நல்லபடியாக போய்க் கொண்டிருந்த போதுதான் வந்தது சோதனை. அவருக்கு திடீரென்று பக்கவாதம் வந்து கைகால் இழுத்து கொண்டு விட்டது.
உடம்பு திடகாத்திரமாக இருந்தால் அந்த தனியார் கம்பெனியில் எழுபது வயது வரை கூட வேலை தருவார்கள்தான். ஆனால் அவர் தானாகவே வேலையிலிருந்து ஓய்வு பெறும்படி ஆகிவிட்டது. சிகிச்சையில் உடம்பு தேறிய பின் கையை சற்று மடித்து வைத்துக் கொண்டு சாய்ந்து சாய்ந்து நடக்கிறார். அவர் குடும்பத்தினர் வெளியூரில் திருமணம் விசேஷம் என்று வரும்போது அவரை வீட்டிலேயே ஓய்வெடுத்துக் கொள்ள சொல்லிவிட்டு அவர்கள் மட்டும் போக ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு அவர் உடல்நலத்தில் உள்ள அக்கறை காரணமல்ல. இவர் இப்படி குடல் கோணியபடி நடப்பது அவர் மகன் மருமகளுக்கு உள்ளுக்குள் அவமானமாக இருந்தது. அதனால் தான் சால்ஜாப்பு சொல்லி அவரை தனியே விட்டு விட்டு போனார்கள். அவர் மனைவி வைதேகியால் மகனை மீறி எதுவும் பேச முடிவதில்லை. வயோதிகமும் நோய் பாதிப்பும் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பது மகனுக்கு ஏன் புரியவில்லை? ஒருவேளை அவனுக்கென்று வரும்போதுதான் தனிமையின் வலியும் வேதனையும் புரியுமோ? ராமானுஜம் நல்ல பக்திமான். எல்லா கடவுள்களையும் பக்தி சிரத்தையாக கும்பிடுகிறவர். அதிலும் பெருமாள் என்றால் உருகி உருகி வழிபடுகிறவர். இளைஞராக இருந்தபோது முதல் முறையாக THIRUPATHI சென்றார். அவ்வளவு பெரிய கூட்டத்தில் கால் கடுக்க பல மணி நேரம் நின்று கடைசியாக கரிய நிற மேனியாக திவ்ய சொரூபனான வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்த போது தன் ஜென்மமே சாபல்யம் அடைந்த மாதிரி கண்ணீர் பெருக நின்று விட்டார். ஜருகண்டி ஜருகண்டி என்று வாலண்டியர்கள் அவரை பிடித்து தள்ளிய பின் தான் சுய உணர்வு வந்து நகர்ந்தார். அதன் பின் திருமணமான புதிதில் வைதேகியுடன் ஒரு முறை THIRUPATHI தரிசனம். பிறகு வரிசையாக மகன் பார்த்தசாரதி குழந்தையாக இருந்தபோது மொட்டை அடித்து காது குத்த, அதே போல் மகள் மல்லிகாவுக்கு என்று பல முறை THIRUPATHI சென்று வந்திருக்கிறார். கடைசியாக அவர் பேரன் வெங்கட்டுக்கு முடி காணிக்கை தர THIRUPATHI சென்றதுதான். கிட்டத்தட்ட பத்து வருடம் ஓடிவிட்டது. இந்த முறை குடும்பத்தில் THIRUPATHI போக முடிவு செய்ததும் பார்த்தசாரதி மிகவும் ஆனந்தப்பட்டார். ஆனால் அவர் மகன் சரியான கல்லூரி மங்கன். அவரை அழைத்துச் செல்லும் எண்ணமே இல்லை என்பதை சஸ்பென்ஸாக வைத்திருந்து புறப்படுவதற்கு முதல் நாள் தான் சொன்னான். ம், எல்லாம் காலத்தின் கோலம். அவர் பெருமூச்சு விட்ட போது முருகேசன் வருவதை பார்த்தார். வாங்க முருகேசன் சார், உட்காருங்க. அருகில் இருந்த இன்னொரு சேரில் அமர்ந்தார் முருகேசன். பக்கத்து வீட்டுக்காரர். கிட்டத்தட்ட அவர் வயதுதான். அவரை போலவே தனியார் கம்பெனியில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இருவரும் சந்திக்கும் போது தனியாக இருந்தால் தங்கள் மனக்குறைகளைத்தான் பேசுவார்கள். இப்போதும் அப்படித்தான். என்ன சார், நீங்க THIRUPATHI போகலையா என்று அவர் ஆரம்பித்ததும் ராமானுஜம் தன் மனக்குமுறலை மொத்தமாக கொட்டினார். அமைதியாக கேட்டுக்கொண்ட முருகேசன், வருத்தப்பட்டு எதுவும் ஆகப் போவதில்லை, இதுவும் பெருமாள் செயல்னு நினைச்சு பொறுமையா இருங்க என்றார் ஆறுதலாக. சில நிமிஷ மௌனத்துக்கு பின் அவரே பேச்சை மாற்றி நாட்டு நடப்பை பற்றி பேசிவிட்டு சென்றார். அப்போது அதே வீதியில் வசிக்கும் மகேஸ்வரன் வேகமாக தன் டிவிஎஸ் மொபட்டில் வந்து இறங்கி சொன்னார், சார், ஒரு ட்ரஸ்ட் சார்பா டவுன்ல THIRUPATHI வெங்கடாச்சலபதி சுவாமியோட திருக்கல்யாணம் நடக்க ஏற்பாடு செய்திருக்காங்க.
நான் அதுக்குத்தான் போயிட்டு இருக்கேன், நீங்க வர்றீங்களா? நம்ம டவுன்லையா என்று ஆச்சரியப்பட்ட ராமானுஜம் உடனே வீட்டை பூட்டிவிட்டு அவனுடன் கிளம்பிவிட்டார். டவுன் திருமண மண்டபம். ராமானுஜத்தால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அவர் வசித்த அதே வீதியிலுள்ள கோயிலில் மேளம் முழங்க பட்டாச்சாரியார் பக்தர்கள் பரிவாரம் சூழ சாக்ஷாத் THIRUPATHI வெங்கடாச்சலபதி பத்மாவதி தாயார் திருக்கல்யாணம் திவ்யமாக நடந்து கொண்டிருந்தது. ராமானுஜம் அருகில் இருந்த கடைக்கு போய் பூஜை தட்டில் தேங்காய், பழம், சூடம் என்று பூஜைக்குரிய பொருட்களை சடுதியில் வாங்கி கொண்டு மண்டபத்துக்கு வந்தார். அவற்றை பட்டாச்சாரியிடம் கொடுத்துவிட்டு ஏழுமலையானின் தெய்வீக திருக்கல்யாண கோலத்தை மெய்மறந்து பார்த்தபடி நின்றார். THIRUPATHI யில் இருந்து தெய்வமே தேடி வந்து அவருக்கு தரிசனம் வந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பதை நினைத்த போது அவர் உடம்பும் மனசும் சிலிர்த்தன. கண்களில் நீர் பெருக கன்னத்தில் போட்டு கொண்டார். திருக்கல்யாணம் மங்களகரமாக நிறைவடைந்தது. ஜனங்கள் எல்லோரும் வந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். பக்தர்களுக்கு துளசி தீர்த்தமும் குங்குமமும் லட்டும் பிரசாதமாக கிடைத்தன. மகேஸ்வரன் ராமானுஜம் வீடு வரை துணையாக வந்தார். பிரசாதத்தை பயபக்தியுடன் பூஜை அறையில் வைத்தார் ராமானுஜம். ஏழுமலையானே, எனக்கு இந்த தரிசனம் போதும்பா என்று நிம்மதியுடன் கும்பிட்டார் ராமானுஜம். தூங்க போகும்போது அவர் குடும்பத்தினர் இந்நேரம் THIRUPATHI யில் தரிசனத்துக்காக வரிசையில் நின்றிருப்பார்கள் என்ற நினைவு வந்தது. காலையில் எழுந்த ராமானுஜம் சிடி பிளேயரில் சுப்பிரபாதத்தை மென்மையாக ஒலிக்கவிட்டு பின்கட்டுக்கு போனார். குளியல் இத்தியாதிகளை முடித்துவிட்டு பூஜை அறைக்குள் புகுந்து வழக்கம் போல் பூஜை செய்தார். மெஸ்ஸுக்கு நாமே போய் டிஃபன் சாப்பிட்டு வரலாம் என்று வெளியே வந்தபோது வாசலில் வந்து நின்றது ஒரு கார். பார்த்தால் வைதேகி, பார்த்தசாரதி என்று அவர் குடும்பமே சோர்வுடன் இறங்கியது. என்னடா பார்த்தசாரதி, நேத்து காலையில தானே கிளம்பி போனீங்க, அதுக்குள்ளே THIRUPATHI யில தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா? ஆச்சரியத்துடன் கேட்டார் ராமானுஜம். பார்த்தசாரதி பரிதாபமாக சொன்னான். அதை ஏன்பா கேக்குறீங்க, ஆந்திர பார்டரை தாண்டி THIRUPATHI பக்கமா போறப்போ ஏதோ கலவரம் ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பிரச்சனைனே புரியல. பஸ் லாரி எதையும் போக விடாம சாலை மறியல் பண்ணிட்டாங்க. போலீஸ் வந்து தடியடி நடத்தி கலாட்டா அதிகமாயிடுச்சு. லக்கேஜை தூக்கிட்டு குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு பாதி தூரம் கிடைச்ச கார்ல பாதி தூரம் நடன்னு தமிழ்நாடு பார்டர் வந்து சேர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுச்சு. பெரியவர்களும் குழந்தைகளும் தூக்கம் கெட்டு சிவந்து போன கண்களுடன் ஒரேடியாக களைத்து போயிருந்தார்கள். தாத்தா, வழியில பஸ் லாரியெல்லாம் நிறுத்தி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயந்துகிட்டே வந்தோம் என்றாள் சௌமியா. ஆமாங்க, நடந்து நடந்து காலு வேற வலிக்குது என்றாள் வைதேகி. தாத்தா, THIRUPATHI யில லட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிடலாம்னு ஆசையா இருந்தேன், இப்படி ஆயிடுச்சே, சந்தர்ப்பம் தெரியாமல் பேசினான் சிறுவன் வெங்கட்டு. இதுக்கு ஏண்டா குழந்தை கவலைப்படுற, நான் தரேன் உனக்கு பெருமாள் பிரசாதம் என்று ராமானுஜம் பூஜை அறைக்கு போய் குங்குமம் லட்டு பிரசாதங்களை எடுத்து வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தார்.
என்னப்பா இது THIRUPATHI பிரசாதம் மாதிரியே இருக்கே என்று வியப்புடன் கேட்டாள் மகள் மல்லிகா. ஆமாம்மா, நேத்து ராத்திரி சாக்ஷாத் THIRUPATHI வெங்கடாச்சலபதி திருக்கல்யாணம் நம்ம டவுன்லயே நடந்தது. நான் இங்கேயே நல்லா தரிசனம் பண்ணினேன். அப்ப கிடைச்ச பிரசாதம் தான் இது. அவர்கள் எல்லோரும் ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்று விட்டார்கள். வைதேகி மனமுருகி பேசினாள். உங்களை வீட்டிலேயே விட்டுட்டு THIRUPATHI கிளம்பி போன நாங்க பாதி வழியிலேயே அலக்கழிஞ்சி திரும்பி வந்துட்டோம். ஆனா உங்களுக்கு பெருமாள் தாயாரோட நம்ம ஊருக்கே வந்து தரிசனம் கொடுத்திருக்கார். நீங்க தாங்க உண்மையான பக்திமான். ஆமாம்பா என்றான் பார்த்தசாரதி. மருமகள் நிர்மலா, பெருமாளை தரிசனம் பண்ணின பெரியவங்களை கும்பிட்டா பெருமாளையே கும்பிட்ட புண்ணியம் சேரும்னு சொல்லுவாங்க. குழந்தைகளா தாத்தா காலில் விழுந்து கும்பிடுங்க என்றதும் குழந்தைகளோடு பெரியவர்களும் சேர்ந்து அவர் காலில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். தன்னை THIRUPATHI அழைத்துச் செல்லாமல் விட்டு சென்ற தன் குடும்பத்தையே தன் காலில் விழ வைத்த ஏழுமலையானின் அற்புதத்தை நினைத்து வியந்தார் ராமானுஜம். நன்றி, வணக்கம்.